நம்ம கம்யூனிஸ்ட் தலைவர்கள் அவருடைய பல முயற்சிகள் எடுத்ததில் நீர்நிலைகள், நீர் பிரச்சனையை வந்து தீர்த்ததில், குடிநீர் பிரச்சனையை தீர்த்ததில் ஒரு பல முக்கியமான திட்டங்களை வந்து அவங்க கொண்டு வந்திருக்காங்க. அதில் சில முக்கியமான திட்டங்கள் என்று சொன்னால், ஒன்று வந்து கோவையில் சின்னவடம்பட்டி அந்த நீர்நிலையே வந்து உருவாக்கி கோவைக்கு வந்து அந்த பகுதியில் குடிநீர் பற்றாக்குறையை வந்து நீக்கியது என்பது தோழர் கே ரமணி அவருடைய மிகப்பெரிய பங்கு என்பது வந்து அதில் வந்து இருக்குது. அதே போல் தேனி, தேனிக்கு பக்கத்தில் தான் வந்து வைகை நதி ஓடுது. ஆனால் தேனியில் வந்து குடிநீர் பற்றாக்குறை என்பது இருக்குது. வைகையிலிருந்து போராட்டம் நடத்தும் அடிப்படையில் குழாய்கள்லாம் போடுறாங்க. ஆனால் வைகை நதியில் தண்ணி வற்றி போச்சுனாக்கா தேனிக்கு வந்து தண்ணி வர்றதில்லை. அப்பொழுது தோழர் லாசர் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது அவர் அரசுக்கிட்ட என்ன சொன்னார் என்று சொன்னால், நீங்கள் ஏன் வந்து ஆற்றுலேருந்து குடிநீர் குழாய் போடுறீங்க, அங்கே தண்ணி இல்லைன்னா இங்கேயும் தண்ணி வர மாட்டேங்குது. வைகை அணை இருக்கா இல்லையா, வைகை அணையில் எப்போவுமே தண்ணி இருக்கத்தானே செய்யும். அளவு வந்து கூடலாம் குறையலாம், ஆனால் தண்ணி என்பது இருக்கும். அங்கேருந்து நீங்கள் ஏன் தேனிக்கு வந்து குடிநீர் குழாய் போடக்கூடாது என்று சொல்லி அதற்காக தேனியில் வந்து மக்களை திரட்டி போராட்டம் நடத்தி அவரும் சட்டமன்றத்திலும் பேசிய அடிப்படையில் வைகை அணையிலிருந்து தேனிக்கு வந்து குடிநீர் குழாய் இணைப்பு தந்தாங்க. இப்போ அங்கே வந்து தண்ணீர் பற்றாக்குறை என்பது அங்கே இல்லை. அதே போல் தோழர் கே பாலகிருஷ்ணன் சிதம்பரம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது கொள்ளிடம் வாய்க்கால் மூலமாக அந்த பகுதிகளுக்கு தண்ணீர் கொண்டு செல்வதற்காக ஒரு திட்டம் தயாரித்து அரசாங்கத்திட்ட கொடுத்தார். அது தொடர்ந்து வற்புறுத்தின் விளைவாக அரசாங்கம் அதை ஏற்றுக்கொண்டது. அந்த திட்டத்தின் மதிப்பு நானூற்றி பத்து கோடி ரூபாய். ஆகவே நானூற்றி பத்து கோடி ரூபாய் அளவிலான ஒரு திட்டம் கொள்ளிடம் திட்டம் என்பது அந்த பகுதிக்கு தோழர் பாலகிருஷ்ணன் வந்து அவருடைய சட்டமன்றத்தில் அவர் வாதாடியது, அந்த மக்கள் போராடியது, இரண்டும் இணைந்து என்பது அந்த பகுதிக்கு வந்தது என்பது ஒரு மிக முக்கியமான அம்சம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுடைய மத்திய இறுதியில் பார்த்திங்கன்னா திண்டுக்கல்ல மிக மிக கடுமையான குடிநீர் பஞ்சம். குடிநீர் பஞ்சம்னா சொல்ல முடியாத குடிநீர் பஞ்சம். பத்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு நாள் தான் தண்ணி விட்றாங்க. அது மாதிரி குடிநீர் பஞ்சம் வந்துடுது. அப்போது தோழர் என் வரதராஜன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். என்ன செய்வதுங்கிற மிகப்பெரிய பிரச்சனை, மக்கள்கிட்ட வந்து அதிருப்தி கடுமையாக இருக்குது. நாமளும் வந்து அந்த அதிருப்திக்கு வந்து வடிவம் தர வேண்டியிருக்கு. அதற்கு இடையில் ஆக்கப்பூர்வமாக உடனடியாக ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொன்ன பொழுது தான் நம்முடைய மாநில தலைமையோடு ஆலோசித்து சென்னையிலிருந்தும் வேறு சில பகுதியிலிருந்தும் ரயில் மூலமாக தண்ணீர் திண்டுக்கலுக்கு கொண்டு வரப்பட்டது. எப்படி டேங்கரில் வந்து ஆயில் கொண்டு வராங்களோ அதே போல் டேங்கரில் ரயில் மூலமாக முப்பது நாற்பது டேங்கர் ஒவ்வொரு ட்ரெயின்லேயும் கொண்டு வந்து திண்டுக்கல் நகரத்துக்கு வந்து தண்ணீர் சப்ளை பண்ணி உடனடியாக அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஒரு இடைக்கால ஏற்பாடாக பண்ணாங்க. அதற்கு பிறகு ஒரு பாத யாத்திரை தொடர் என்னுடன் அவர்கள் தலைமையில் நடந்து திண்டுக்கலுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய ராட்சத கிணறை தோண்டி அங்கேருந்து குடிநீர் குழாய் வந்து கொண்டு வந்து தண்ணீர் போடப்பட்டது. ஆனால் அதுவும் கூட முழுமையாக தீர்க்க முடியல. பின்னாடி தோழர் பாலபாரதி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது ஒரு கூட்டு குடிநீர் திட்டம், காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் திண்டுக்கலுக்கு கொண்டு வரப்பட்டு அதற்கு பிறகு தான் அங்கே கொஞ்சம் தண்ணீர் பற்றாக்குறை என்பது தீர்க்கப்பட்டது. ஆகவே திண்டுக்கல் தண்ணீர் பற்றாக்குறை தீர்ப்பதற்கு முதல்ல தோழர் என் வரதராஜன் அவர்கள், பின்னாடி பாலபாரதி அவர்கள் கடுமையான முயற்சிகள் எடுத்தார்கள் என்பது சொல்ல வேண்டிய மிக முக்கியமான அம்சம் தோழர். இன்னொன்று என்னன்னாக்கா, மக்கள் நலனில் அக்கறை இருந்தால் ஒரு பிரச்சனையை எப்படி செட்டில் பண்ண முடியும் என்பதற்கு ஒரு நிகழ்ச்சி வந்து சொல்கிறது வந்து தப்பாக இருக்காது. திருச்சியில் H I P P heavy alloy penetrator plant என்று சொல்லி ஒரு டிஃபென்ஸ் ஃபேக்ட்ரி, இராணுவ தளவாடம் தயார் பண்ணுகின்ற ஒரு ஃபேக்ட்ரி என்பது இருக்குது. அந்த ஆலைக்கு தான் முதல் முறையாக திருச்சி மாவட்டத்தில் கொள்ளிடம் வந்து தண்ணீர் கொண்டு வந்தாங்க. மற்ற எல்லா ஆலைகளும் பிஹெச்எல் அல்லது பொன்மலை அல்லது துப்பாக்கி தொழிற்சாலை, அங்கேயே இருக்கிற துப்பாக்கி தொழிற்சாலை, இதற்கெல்லாம் வந்து காவேரியிலேருந்து தான் தண்ணீர் வருது. ஆனால் இதுக்கு மட்டும்தான் கொள்ளிடம்னு தண்ணி வருது. கொள்ளிடம்னு தண்ணி வந்ததுனால அங்கே இருக்கின்ற ஃபேக்ட்ரிக்கு நிறையா தண்ணி கிடைக்கிது. அங்கே இருக்கிற ஊரக பகுதி ஒரு இரநூறு முந்நூறு வீடுகள் கட்டுறாங்க. ஏன்னா டிஃபென்ஸ் ஃபேக்ட்ரிங்கிறதுனால அது இன்டீரியராக இருக்குது. ஆகவே குவார்ட்டர்ஸ் கட்டியிருக்காங்க. அந்த குடியிருப்பு பகுதியில் நிறைய தண்ணி பயன்படுது. ஆனால் அந்த காம்பவுண்ட், குடியிருப்பு காம்பவுண்டுக்கு பின்னாடி ஐந்தாறு கிராமங்கள், சூரியூர் என்ற பெரிய கிராமம், அதை சுற்றி இந்த நான்கு கிராமங்களுக்கு அறவே தண்ணி இல்லை. பதினஞ்சு இருபது நாளாலும் தண்ணி கிடையாது. லாரியிலேருந்தும் தண்ணி கிடைக்காது. அந்த மக்கள் தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. ஒரே காம்பவுண்ட் தான். காம்பவுண்டுக்கு இந்த பக்கம் தண்ணீர் அபரிமிதமாக இருக்குது, காம்பவுண்டுக்கு அந்த பக்கம் தண்ணி பஞ்சம். அது என்ன செய்வது? சட்டமன்ற உறுப்பினர் தோழர் பாப்பா மனத் அவர்கள், அவர் வந்து ஹெச்ஏபிபி நிர்வாகத்தை சந்திக்கிறார். இந்த பிரச்சனையை வந்து ஏதாவது உதவி செய்ய வேண்டும்னு சொல்கிறார். என்ன செய்யணும்னு சொல்லுங்கள், எங் என் கெப்பாசிட்டி உட்பட்டிருந்தால் நான் செய்கிறேன் என்று அந்த பொது மேலாளர் சொல்கிறார். இப்போ பாப்பா மனத் என்ன சஜஷன் சொல்கிறாங்கன்னு சொன்னால், டவுன்ஷிப்லேருந்து ஒரே ஒரு பைப் லைனை கொண்டு வந்து காம்பவுண்டில் கொண்டு வந்து நீங்கள் நிப்பாட்டிடுங்க, நாங்கள் காம்பவுண்டில் ஓட்டை போட்டு அந்த பைப் லைனுக்கு வந்து எக்ஸ்டென்ஷன் கொடுத்து கிராமங்களுக்கு வந்து தண்ணி கொண்டு போய் ஏற்பாடு பண்ணிடுறோம். இது வந்து உங்களுக்கு தெரியாத மாதிரி நாங்கள் செஞ்சிடறோம். இன்னும் கொஞ்ச நாள் அங்கே வந்து கூட்டு குடிநீர் திட்டம் வந்துடும், பிரச்சனை வந்து செட்டில் ஆகிடும் என்று சொல்கிறாங்க. அதை நிர்வாகம் வந்து ஏற்றுக்கொண்டாங்க. அப்படித்தான் காம்பவுண்ட் வரைக்கும் அவங்க குடிநீர் குழாய் எடுத்து, நாம் வந்து காம்பவுண்ட் வெளியிலேருந்து ஒரு குழாயை போட்டு அந்த கிராமங்களுக்கு வந்து குடிநீர் கொண்டு போனோம். ஒரு மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் எப்படி இந்த மாதிரி கூட செய்ய முடியும் என்பதற்கு பாப்பா முனாத்தூர் உதாரணம். அது மட்டும் அல்ல, அவங்க சட்டமன்ற உறுப்பினராக ஒரு குறுகிய காலம்தான், ஒன்றரை ஆண்டுலேருந்து ரெண்டு ஆண்டு தான் இருந்தாங்க. அப்போது ஏராளமான கூட்டு குடிநீர் திட்டங்கள் அவங்க வந்து திருவெறும்பூர் தொகுதியில் வந்து கொண்டு வந்தாங்க என்பது இந்த இந்த மாதிரி குடிநீர் பஞ்சங்களுக்கும் குடிநீர் பிரச்சனைகளுக்கும் ஏராளமான திட்டங்களை கம்யூனிஸ்ட் தலைவர்கள் கொண்டு வந்தார்கள் என்பது சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான அம்சம்.